வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் ரகசிய கருத்து கணிப்பு வெளியானது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தனித்து நின்றாலும் அதற்கான வாக்குகள், தனித்து நின்றால் அதற்கான சதவீத வாக்குகள் இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை கைப்பற்றும் என திமுக நடத்திய ரகசிய சர்வேவில் வெளி தெரிய வந்துள்ளதாக த பிரிண்ட் தெரிவித்துள்ளது. மேலும் கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகளுக்கு பின்பும் மக்களிடம் விஜயின் செல்வாக்கு குறையவில்லை என்பதே இது காட்டுகிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் ரொம்ப பேச்சுக்கள் இருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து அந்த கரூர் துயர சம்பவம் குறித்து அவருக்கான ஆதரவு வந்து குறைஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்களும் போட்டார்கள் முக்கியமான கட்சிகள். ஆனால் அது வந்து நடக்கலை என்பது தான் ஒரு யதார்த்தமாக வந்து பார்க்கப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் சராசரியாக ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் என மொத்தம் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று லட்சம் பேரிடம் இந்த சர்வே எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சர்வேவின் மூலம் விஜய்க்கான ஆதரவு என்பது சற்று அதிகரித்து கொண்டிருப்பது என்பது இதன் மூலமாக வந்து தெரியப்படுகிறது. இதனால் ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சர்வே முடிவுகள் என்று நாம் பார்க்கலாம். மேலும் மற்ற ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா என்டிகேவும் ஒரு சில இடங்களில் tvkவுக்கும் தான் ஆதரவு இருக்கிறது. dmkவுக்கு சற்று ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. admkவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆதரவு இருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது அடுத்தடுத்த தலைமுறைகள், புதிய தலைமுறை வாக்காளர்கள் வந்து வருகிறார்கள். பழைய வாக்காளர்கள் இருந்தாலும் புதிய மாற்றத்தை வந்து விரும்பக்கூடிய வாக்காளர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா வாக்குகள் என்பது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி இருக்கிறதுனால ஆதரவு என்பது புதிய வரவு இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கும் மேலும் சீமான் அவர்களுக்கும் என்ற ஆதரவு என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக எடுத்த இந்த சர்வேவில் வந்து பார்த்திங்கன்னா கரூருக்கு அப்புறம் வந்து விஜய்க்கு ஆதரவு குறைஞ்சிருக்கா அப்படின்னு வந்து ரகசியமாக எடுத்தாங்க. ஆனால் இந்த சர்வேவில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு ஆதரவு கொஞ்சம் அதிகரித்திருப்பது என்பது திமுகவுக்கு வந்து இது பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது தான் என்பது ஒரு யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் அரசியல் களம் என்பது மிகவும் மாறக்கூடிய ஒரு களம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் அரசியல் களத்தில் அரங்கேறப் போகிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.